என் ஆளுங்க அவனை கொன்னுட்டாங்க என்று சொல்ல அதை கேட்ட சுரபிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. ஏ ஜேம்ஸ், என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் பத்தி நீ இந்த மாதிரி பேசுவ? இப்போ உன்னை மீட் பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் விக்ரம் கிட்ட பேசிட்டு வந்தேன். தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பேசி என்னை பயமுறுத்தி உன்னோட வழிக்கு கொண்டு வரலாம்னு நினைக்காத என்று அவள் மிரட்டலாக சொல்ல, ஓஹோ, அப்ப சார் பொழைச்சிட்டாரா என் ஆளுங்க கையில இருந்து? So sad. But இன்னைக்கு அவன் தப்பிச்சிட்டான், ஆனா நாளைக்கு இல்ல, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பா அவனை நான் சாகடிச்சே தீருவேன் என்று உறுதியாக சொன்னான் ஜேம்ஸ். விக்ரமையும் அவங்க அட்டாக் பண்ணியிருக்காங்களா? ஆனா விக்ரம் என்கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லலையே. நான் கம்பெனில நடந்த ப்ராப்ளம் பத்தி சொன்னப்ப கூட அவன் எனக்கு பாசிட்டிவா தானே பேசினா. ஆனா அவனுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்து போயிருக்குன்னு அவன் என்கிட்ட சொல்லலை. அவ்வளவு பெரிய கிரிட்டிக்கலான டைம்லையும் அவன் என்னை பாசிட்டிவா இருக்க வைக்கணும்னு தான் நினைச்சிருக்கான். கண்டிப்பா அவன் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். இன்னைக்கு இவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்காம நான் விட மாட்டேன் என்று உறுதியோடு அவனை பார்த்தவள் தொடர்ந்து பேச ஆரம்பித்தாள். ஆனால் அவளது பேச்சை அலட்சியப்படுத்திய ஜேம்ஸ், இங்க பாரு, இந்த நந்தகுமார எப்படியும் கூடிய சீக்கிரத்துல காலி பண்ணிடுவோம். அடுத்து விக்ரம் தான். நந்தகுமார் சப்போர்ட்ல இருக்கிற விக்ரமையும் போட்டு தள்ளிடுவோம். அதுக்கப்புறம் உனக்கு பாதுகாப்பா யாருமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் அனாவசியமா நீ லத்தீன் கம்பெனி கிட்ட உன் கம்பெனி பறி கொடுக்கிற நிலைமை வந்துடும். இது எல்லாத்தையும் யோசிச்சு பாரு நல்லா. ஸோ நான் இப்பவே உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். நீ இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் என் கூட வந்து இரு. அதுக்கப்புறம் நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாமே உனக்கு கிடைக்கும். ஏன் நினைக்காததை விட பெஸ்டான எல்லாமே உனக்கு கிடைக்கும். உனக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னு நினைச்சா அடுத்த செகண்ட் அது உன் கைக்கு வந்து சேரும். இப்போ உன்னோட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் உன் கையை விட்டு போயிட்டாங்க தானே, பட் அவங்க எல்லாருமே இமீடியட்டா நாளைக்கே வந்து உன்கிட்ட ஜாயின் பண்ணிப்பாங்க. பழையபடி நீ உன்னோட கம்பெனியை ஸ்மூத்தாக ரன் பண்ணலாம். அடுத்தடுத்து உன்னை நான் நீ நினைச்சு பார்க்காத இடத்துக்கு உன்னை அழைச்சிட்டு போவேன் என்று ஏதேதோ ஆசை வார்த்தைகளை பேசி அவளை தன்வசம் இழுக்க நினைத்தான் ஜேம்ஸ். ஆனால் விக்ரமின் ஆசை காதலி சுரபியோ, இது எதற்கும் மசிபவள் நான் இல்லை என்ற தோரணையில் அவனிடம், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க. இங்க பாருடா, நீ எவ்வளவுதான் மிரட்டினாலும் அதை பார்த்து பயப்படுறவன் நான் கிடையாது. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை. ஒழுங்கு மரியாதையா நீ இப்போ இந்த இடத்த விட்டு காலி பண்ணி கிளம்பி போ. இல்லைனா செக்யூரிட்டி கிட்ட சொல்லி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லிடுவேன். மீறி நீ போவாட்டி நாயை விட மோசமா அடிச்சு தெருவில் தூக்கி எறிய சொல்லுவேன். உனக்கு எது வசதியோ அதை நீயே பார்த்துக்கோ. உனக்கு நான் அஞ்சு செகண்ட் டைம் தரேன். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இடத்த காலி பண்ணி போயிடணும். இனி உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, போட, நான் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன் என்று அவள் திமிராக அவனிடம் சவால் விட, ஜேம்ஸின் மனதிற்குள், நாம நினைச்ச மாதிரி பொண்ணு இவ இல்ல போல, எல்லா பொண்ணுங்க மாதிரியும் இவளும் இருப்பா. ஆசையா நாலு வார்த்தை பேசி ரெண்டு மூணு டயலாக் போட்டு பயமுறுத்தினா எப்படியும் நம்ம பக்கம் வந்துருவான்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன். ஆனா இவ கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கா. எல்லா பொண்ணுங்களை விட இவ ரொம்ப அழகா இருக்கால.
அதனால இவகிட்ட இந்த திமிரும் இருக்கதான் செய்யும். ஆனா இந்த திமிரு எல்லாத்தையும் எப்படி ஒடுக்குறன்னு மட்டும் பாருடி. மொத விக்ரம காலி பண்றேன், அடுத்து நேரா உங்ககிட்ட தான் வருவேன். நான் ஆசைப்பட்ட மாதிரி எப்படியாவது உன்னை அடைஞ்சே தீருவேன். இதை தடுக்க யாராலையும் முடியாது என்று மனதிற்குள் நினைத்தவன் விறுவிறுவென அங்கிருந்து கிளம்பிவிட்டான். காருக்குள் அமர்ந்திருந்த டேனி ஜேம்ஸை பார்த்து, என்ன ஜேம்ஸ், கிளம்பி போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அந்த பொண்ணோட தான் வருவேன்னு சொல்லிட்டு போனீங்க. ஆனா இப்போ மூஞ்சி தான் கருத்து போய் வந்திருக்கீங்க, என்னாச்சு என்று சிரித்து கொண்டே கேட்க, நான் இப்படி வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா அங்க என்ன நடந்திருக்கும்னு? நிஜமாவே உங்களுக்கு தெரியலையா, இல்ல தெரிஞ்சதுனால தான் என்னை கிண்டல் பண்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்களா என்று அவன் மிகவும் கோபமாக கேட்க, டேனி சிரித்துக்கொண்டே, <laughs> சில்மேன், இதெல்லாம் சாதாரணம். இந்த பொண்ணுங்க ப்ராப்ளமே இப்படிதான், கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டா ஈஸியா நம்ம வழிக்கு வந்துருவாங்க என்று அவன் சொல்ல, இல்ல டேனி, நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இவ கிடையாது. அதை நான் இப்பதான் லைவா ரியலைஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இவ கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கா. இவளை நம்ம வேற ரூட்ல போய் தான் கிளியர் பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அந்த விக்ரமை தான் காலி பண்ணணும் என்று ஜேம்ஸ் மிக தீவிரமாக சொல்ல, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் விக்ரம் எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஆளே கிடையாது. இவங்க எல்லாத்துக்கும் டாப்ல இருக்கிற நந்தகுமாரவே நம்ம போட்டு தள்ளிட்டோம் என்று சொன்னவன் தன் காருக்குள் வைத்திருந்த பியர் ஒன்றை எடுத்து அவனிடம் கொடுத்துவிட்டு தானும் அதை ஓபன் செய்து அவனை பார்த்து, சியர்ஸ் மேன், இப்ப நம்ம பண்ண போற ஃபர்ஸ்ட் பிளான் சூப்பரா எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம கிட்டத்தட்ட சக்சஸ் ஆயிட்டோம். சீக்கிரமே வெற்றி நமக்கு தான். ஸோ இப்பவே சியர்ஸ் சொல்லி நீ என்னோட சேர்ந்து இதை என்ஜாய் பண்ணி கொண்டாடு என்று அவன் சொல்ல ஜேம்ஸ் அவனை புரியாமல் பார்த்தான். என்ன ஒண்ணுமே புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க? நாம நினைச்ச மாதிரி இன்னைக்கு மூணு பேரும் சேம் டைம்ல அட்டாக் பண்ணியிருக்கோம். அதுல நந்தகுமாருக்கு அட்டாக் ஆகி அவன் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். டாக்டர்ஸ் அவன் எந்திரிக்கவே இன்னும் ரெண்டு மாசம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டைம் போதும். இந்த டைம்குள்ள எப்படியாச்சும் நம்ம மனோகர் குரூப்ஸை நம்ம கைவசப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் ராக்கெட் ராஜா அவன் தான் எனக்கு ரொம்ப ஈக்குவலான ஆளு. அவனை ஃபேஸ் பண்றது தான் எனக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு. அவனே நான் சமாளிச்சிட்டேன்னா இந்த விக்ரம் எல்லாம் சும்மா அவனை தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் என்று விக்ரமை பற்றி மனதிற்குள் தப்பு கணக்கு போட்டிருந்த டேனி சிரித்துக்கொண்டே தனது பிளானை அவனிடம் சொல்ல, இங்க பாருங்க டேனி, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு. இந்த விக்ரம நீங்க சாதாரணமா நினைச்சிட்டீங்க. ஆனா எனக்கும் நேத்து என் கூட இருந்த நம்ம ஆளுங்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அவன் எந்த அளவுக்கு பலமான ஆளுன்னு. அதனால நந்தகுமார், ராக்கெட் ராஜா இவங்களெல்லாம் அழிக்கிறதுக்கு முன்னாடி நாம விக்ரம தான் போட்டு தள்ளணும். அவன்தான் ரொம்ப மெயின் என்று அவன் வாதிட, நீங்க இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கிற அளவுக்கு அந்த விக்ரம் ஒன்றும் எனக்கு ஒர்த்தா தெரியல.
ஆனா நீ சொல்றத வச்சு பார்க்குறப்போ விக்ரம் கொஞ்சம் டேஞ்சரான ஆள் அப்படின்னு தான் தோணுது. இருந்தாலும் என்னோட டார்கெட் நான் சொன்ன மாதிரி ராக்கெட் ராஜா தான். நந்தகுமார் ராக்கெட் ராஜாவை தான் நான் போட்டு தள்ள போறேன். வேணும்னா நீ ஒன்று பண்ணு, நான் உனக்காக இன்னொரு டீம் அரேஞ்ச் பண்ணி தரேன். அவங்கள வச்சு நீ விக்ரம காலி பண்ணு. சேம் டைம்ல நம்ம ரெண்டு கோல் அடிக்கலாம். அதுக்கப்புறம் சீக்கிரமா நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம். இந்த பிளான் உனக்கு ஓகேவா என்று கேட்க, இந்த டேனி விக்ரம பத்தி ரொம்ப தப்பா எடை கணக்கு பண்ணியிருக்கான். நான் எவ்வளவு சொன்னாலும் அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. ராக்கெட் ராஜா, நந்தகுமார் இவங்களை விட அவன்தான் பயங்கரமான ஆளு, ரொம்ப பலசாலின்றது எனக்கு தெரியும். ஆனா அதை இவன் லைவா பார்த்தா மட்டும்தான் புரிஞ்சுக்குவான் போல. அது வரைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்டான். இது எனக்கு ரொம்ப தெளிவா புரியுது. இருந்தாலும் நான் இவன் கூட போய் இப்போ இதை பத்தி வாதாடிட்டு இருக்க டைம் இல்லை. அவன் தான் எனக்கு ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்புறம் என்ன? அந்த டீமை வச்சு எப்படியாச்சு நான் விக்ரமை தீர்த்து கட்டிடுறேன், அதுவே போதும் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம் சாகணும். அது இவன் கொன்னா என்ன, அவன் அனுப்பி வைக்கிற ஆளுங்க கொன்னா என்ன? ஆ? அந்த விக்ரம் செத்துட்டானா அடுத்து அந்த சுரபியை எப்படியாவது நான் என் பக்கம் கொண்டு வந்துடுவேன். என் ஆசைப்படி அவளை என் கூட இருக்க வச்சுப்பேன் என்று மனதிற்குள் ஏதேதோ பிளான் செய்தவன் சிரித்துக்கொண்டே டேனியை பார்த்து, <laughs> சூப்பர் டேனி, இப்ப நீங்க சொன்னீங்களே இந்த பிளான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ராக்கெட் ராஜாவையும் அந்த நந்தகுமாரியும் நீங்க டார்கெட் பண்ணுங்க. நான் நீங்க கொடுக்கிற டீமை வச்சு விக்ரம போட்டு தள்ளிடுறேன் என்று சொல்லி அவன் டேனிக்கு சியர் சொல்ல இருவரும் ஆளுக்கு ஒரு சிப் எடுத்துக்கொண்டனர். அவர்கள் நினைத்தது போல ஒரே சமயத்தில் ராக்கெட் ராஜாவையும் விக்ரமையும் அட்டாக் செய்து விடுவார்களா, இல்லை இதை விக்ரம் தடுத்து நிறுத்துவானா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.